காஞ்சிபுரம் மாவட்டம் திருக்காலிமேடு பகுதியை சேர்ந்தவர்தான் மோகன்ராஜ். கட்டிட தொழிலாளியான இவருக்கு திருமணமான நிலையில் கருத்து வேறுபாடு காரணமாக முதல் மனைவியை பிரிந்துவிட்டார். அதன் பிறகு மோகன்ராஜுக்கு பவானி என்ற பெண்ணுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அந்த பழக்கம் நாளடைவில் காதலாக மாறியுள்ளது. அவரையே இரண்டாவதாக திருமணமும் செய்து கொண்டார். கட்டிட வேலைக்காக மோகன்ராஜ் அடிக்கடி வெளியூருக்கு சென்று விடுவார். இந்த நிலையில்தான் பவானிக்கும் அவரது எதிர் வீட்டில் வசித்து வந்த மணிகண்டன் என்பவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியுள்ளது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். மோகன்ராஜ் வெளியூருக்கு வேலைக்கு செல்லும் சமயங்களிலெல்லாம் மணிகண்டன் பவானியின் வீட்டிற்கு சென்று உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார். இந்த தகவல் மோகன்ராஜ் காதுக்கு எட்ட இருவரையும் அழைத்து கண்டித்தும் உள்ளார். இதனை காதில் வாங்கிக் கொள்ளாமல் இருவரும் தங்களுடைய கள்ளக்காதலை தொடர்ந்து வந்துள்ளனர். இதன் காரணமாக கணவன் மனைவியிடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு வந்துள்ளது. இந்த நிலையில்தான் வெளியூருக்கு வேலைக்கு சென்ற மோகன்ராஜிடமிருந்து அவரது குடும்பத்தினருக்கு எந்த தகவலும் வரவில்லை. பவானியிடம் கேட்டபொழுதும் அவரும் ஏதோ மழுப்பலாகவே பதில் தெரிவித்து இருக்கிறார். இத்தனை நாட்கள் கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் ஆகியும் மகனிடமிருந்து ஒரு போன் கூட இல்லையே என மோகன்ராஜின் பெற்றோர்கள் இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணையை மேற்கொண்டனர். போலீசாருக்கு அவரது மனைவியான பவானியின் பேச்சில் சந்தேகம் அளித்த நிலையில் அவருடைய பாணியிலேயே விசாரித்துள்ளனர். அப்போது பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கள்ளக்காதலை கைவிடுமாறு பவானியிடம் தொடர்ந்து மோகன்ராஜ் சண்டை போட்டு வந்துள்ளார். கள்ளக்காதலுக்கு மோகன்ராஜ் இடையூறாக இருப்பதை பவானி தன்னுடைய காதலான மணிகண்டனுடன் சேர்ந்து கணவனை தீர்த்து கட்ட முடிவும் செய்திருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு வீட்டிலிருந்து வெளியே சென்ற மோகன்ராஜ் அதன் பிறகு வீடு திரும்பவில்லை. கடந்த ஒரு வருடமாக மகன் திரும்பி வராததால் மோகன்ராஜின் பெற்றோர் காஞ்சிபுரம் தாலுகா போலீஸ் நிலையத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மகனை காணவில்லை என புகார் அளித்தனர். மணிகண்டன், அவரது நண்பனான ராஜேஷ், பவானியின் தங்கை கணவனான தயாளன் ஆகியோருடன் சேர்ந்துதான் மோகன்ராஜை வையாவூர் பனந்தோப்பு பகுதியில் வைத்து கொன்று அவரது உடலை யாருக்கும் தெரியாமல் தீ வைத்து எரித்துவிட்டு தெரிந்ததும் தற்போது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதையடுத்து போலீசார் பவானி, மணிகண்டன், ராஜேஷ் மற்றும் தயாளன் ஆகிய 4 பேரையுமே கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். கள்ளக்காதல் விவகாரத்தில் கட்டிட தொழிலாளி கொலை செய்யப்பட்டது ஒரு வருடத்துக்கு பிறகு அம்பலமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.